அன்பிற்குரிய உறவுகளே, இன்று ஜூலை இருபத்தி நான்காம் தேதி தமிழர்களின் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இது இருக்கின்றது. ஏனென்றால் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்கின்ற புத்தகமும் வேந்தர் குலத்தின் இருப்பிடம் எது என்கின்ற புத்தகமும் தடை நீக்கப்பட்ட நாளாக இது இருக்கின்றது. மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்கின்ற புத்தகம் ஒரு புத்தகத்தினுடைய நோக்கம் இருக்கிறது. அது என்ன சொல்ல வருகிறது, அதனுடைய மையம் என்ன என்பது குறித்து அந்த புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகம் தடை செய்யப்பட்டிருக்கிறது தமிழக அரசால். ஏன் தடை செய்யப்பட்டது என்பதெல்லாம் குறித்து இங்கே பேசினார்கள். அது உங்களுக்கும் தெரியும். பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் என்கின்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட புத்தகம். வரலாற்றின் அடிப்படையில் பல்வேறு சான்றுகளை கொடுத்து, இலக்கிய சான்றுகளை கொடுத்து இந்த புத்தகம் வெளிவந்தது. ஏற்கனவே இங்கு இருக்கக்கூடிய போலி பாண்டியர்கள், இரண்டாம் தர பாண்டியர்கள் என்று சொல்லிக் கொண்டவர்கள் தங்களை பாண்டியர்கள் என்று அழைக்க சொல்லி வற்புறுத்தியவர்கள், கட்டாயப்படுத்தியவர்கள், அவர்களுடைய முகத்திரையை கிழிக்கின்ற விதமாக அந்த வரலாறுகளை, போலி வரலாறுகளை ஒடுக்குகின்ற விதமாக இந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு புத்தகம் வெளிவந்தது. இதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. பல்வேறு சூழ்ச்சிகளை செய்து, ஏனென்றால் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறார்கள், தங்களால் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்கின்ற அந்த நிலையில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த புத்தகம் தடை செய்யப்பட்டது. தடை கோரியவர்கள் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாண்டியர்கள் பள்ளர்கள் அல்ல, தேவேந்திரகுல வேளாளர்கள் அல்ல என்று அவர்கள் தடை கோரவில்லை. அதில் சர்ச்சையான விஷயம் பேசப்பட்டிருக்கிறது சாதிகள் குறித்து என்றுதான் அவர்கள் தடைக்கு போனார்கள்.
இதுதான் மையம். அவனே ஒத்துக்கிட்டான். இதுல கை வச்சோம் அப்படின்னா இது தேனை விட தேன் கூட்டை விட மோசமான கூடு என்று அவர்களே ஒத்துக்கொண்ட ஒரு விஷயம். இன்று ஒரு சில பேர் ஒரு ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் குறித்து நாம் பேச வேண்டியதில்லை. இருந்தாலும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக செந்தில் மல்லர் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தினால் மட்டும்தான் இவன் இது போன்ற ஒரு சில்லண்டிகள் வந்து இது போல பேச மாட்டான். நாம் இப்போது என்ன என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், யார் யாரையோ தூக்கி கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இவ்வளவு பெரிய வரலாற்றை மீட்டு அமைத்த மீட்டு தந்த நம்முடைய செந்தில் மல்லர் அவர்களை அவர்கள் குறித்தும் அவர்களுடைய பார்வையை நாம் அவர் மீது திருப்ப வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த நூல் குறித்து பேசினார்கள். மீண்டெழும் பாண்டியர் வரலாறு எங்களிடம் நாங்கள் தான் எங்களிடமிருந்து எடுத்து விட்டார்கள், நாங்கள் தான் அந்த மையம் அந்த கருத்தை கொடுத்தது, புத்தகத்தையும் திருடி போட்டுட்டான் என்றெல்லாம் சில பேர் பேசினார்கள். நான் அவர்களிடத்திலே பேசினேன். புத்தகம் உங்களிடத்திலே இருந்து எடுத்து போட்டார் செந்தில் மல்லர் என்று சொன்னால் அந்த புத்தகம் தடை செய்யப்பட்டதே, செந்தில் மல்லர் அவர்கள் மீது தேச விரோத சட்டம் பாயப்பட்டதே, அவர் கைதாகக்கூடிய சூழலை உருவாச்சே. இப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? அந்த தேச பாதுகாப்பு சட்டத்தில் எனக்கும் பாதி கொடுங்கன்னு நீங்க கேட்டிருக்கணுமா, கேட்டிருக்க கூடாதா? இதைத்தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ பேர் எடுக்க வேண்டும் என்பதற்காக இவர்கள் இந்த புத்தகத்தை நாங்கள் தான் எழுதினோம், ஏதோ எழுதி வச்சுட்டு போயிட்டாரா, எடுத்துட்டு போய் போட்டாரா, என்னையா இது நடக்குது இங்க நாட்டுல? எப்படி எழுத முடியுமா? எவ்வளவு பெரிய உழைப்பு செந்தில் மல்லர் அவர்கள், எனக்கு தெரியும், நான் அவருடைய வீட்டுக்கு போயிருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் எப்படிப்பட்டு எப்படிப்பட்ட நிலையில் அவர் இருக்கிறார், எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்பது குறித்து எனக்கு தெரியும். போற போக்கில் இந்த புத்தகம் என்னுடைய புத்தகம், என்னுடைய கருத்தை திருடி போட்டு விட்டார் என்று சொல்வதற்கு உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லை, கூச்சமாக இல்லை? கொஞ்சம் கூட கண்டிக்க வேண்டும். இது போன்ற அயோக்கியர்களை நாம் கண்டிக்க வேண்டும். இனிமேலும் பார்த்து கொண்டு நாம் சும்மா இருக்கக்கூடாது. இந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு புத்தகம் இரண்டாம் பதிப்பு இப்பொழுதுக்கான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த புத்தகம் வரும் பட்சத்தில் நான் ஏற்கனவே இது குறித்து சொல்லியிருக்கிறேன்.
தமிழகத்தில் தமிழர் வரலாறு என்று இன்னும் முழுமையாக வரவில்லை. எழுதின புத்தகங்கள்லாம் என்ன இருக்குது? பள்ளர்களை தாண்டி அந்த பள்ளர்களை தமிழர் வரலாற்றிலே கொண்டு வரல எவனும். அவருடைய பங்கு என்ன என்பது குறித்து வரலாற்று ஆய்வாளர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் நம்முடைய பங்குகளை மறைத்துதான் புத்தகத்தை எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பள்ளர்களை தாண்டி பள்ளர்களை கடந்து எந்த புத்தகம் வந்தாலும் அது தமிழர் வரலாறு கிடையாது. அது அவன் வரலாறு, நம்மை வீழ்த்தியவர்களுடைய வரலாறு. ஆக தமிழர்களுடைய வரலாறு என்று இங்கு இருக்கும் என்று சொன்னால் அது இந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்ற ஒரே புத்தகம் மட்டும்தான் தமிழர் வரலாறு. அதை கடந்து எவனாலும் இங்கே தமிழர் வரலாறு என்று எந்த புத்தகத்தையும் எழுதிவிட முடியாது. மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்ற ஒரே புத்தகம்தான் தமிழர் வரலாற்றை சொல்லுவதற்கு இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட புத்தகம் வெளிவருவதற்கு நாம் செந்தில் மல்லர் அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும். இன்றைக்கு சொன்னார்கள் பேசியவர்களெல்லாம், சினிமா பாட்டு எழுதுறவனெல்லாம் அந்த சமுதாயம் எப்படியெல்லாம் பார்க்குது, அவனை எப்படி போற்றுது, கலாச்சார சீரழிவை எழுதுறவர்களை பாதுகாக்கிறது அந்த சமுதாயம். ஆனால் ஒரு தமிழ் சமுதாயத்தின் பண்பாடு கலாச்சாரத்தை மீட்டுருவாக்கம் செய்கின்ற செந்தில் மல்லர் அவர்களை ஏன் புறக்கணிக்கிறது என்பதுதான் என்னுடைய கேள்வி. புரிந்து கொள்ள வேண்டும், தமிழ் சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை தவிர எல்லாருக்கும் செந்தில் மல்லர் வந்து தெரியுது, உலகம் முழுவதும் தெரியுது செந்தில் மல்லர்னா யாருன்னு. நமக்கு தான் தெரியல. ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமப்பட்டு நான் பேசுற அது முக்காவாசி பேர் செந்தில் மல்லர் குறித்து பேசுறது அவதூறு தான் பேசுறான். என்ன செய்யறது? செந்தில் மல்லர் குறித்து அவதூறுகளை அள்ளி வீசுகிறார்கள். ஏன் அவதூறுகளை அள்ளி வீசுறான்? அதிலே ஒரு பின்பு பின்புலம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். செந்தில் மல்லர் போன்றவர்கள் அதிகார நிலைக்கு வந்தால் இவெல்லாம் வச்சு பாப்பாரா? சவுக்கால் அடிக்க மாட்டாங்க, அடி. அப்படிப்பட்ட நிலையில்தான் செந்தில் மல்லர் போன்றவர்களை புறக்கணிக்கக்கூடிய வேலை நடக்கிறது. அதை நம்மவர்களே செய்கிறார்கள். அவர்களை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். நாம் அவதூறுகளை இஷ்டத்துக்கு பரப்ப வேண்டியது. பணத்தை வாங்குகிறார்கள், அங்கங்க வசூல் வேட்டை நடத்துறாங்கலாம் சொல்றாங்க. வசூல் பண்ணாம எப்படி இயக்கம் நடத்துவது? இன்றைக்கு அரசு எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது? வரியெல்லாம் போடுறான்ல, ஜிஎஸ்டி வரி. ஒரு கிறிஸ்துவ நிறுவனம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது? தசம பாகம்னு சொல்லி காசு வாங்குறானா இல்லையா? ஒரு நிறுவனம் இயங்குவதற்கு மக்களுடைய பங்களிப்பு வேண்டும். இல்லாம ஒண்ணும் பண்ண முடியாது. எவ்வளவு துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பது எனக்குத்தான் தெரியும்.
அவதூறுகளை அள்ளி வீசுவது எந்த வகையில் நியாயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு புத்தகம் மறுபதிப்பு வருவதற்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மல்லர்கள் ஒருங்கிணைந்து அவருக்கு உதவ வேண்டும். அப்பொழுதுதான் முழுமையான தமிழர் வரலாறு நமக்கு கிடைக்கும். இவர் பணியை யாரும் செய்ய முடியாது. அதுக்கப்புறம் செந்தில் மல்லர் காலத்தில் தான், அதிலும் செந்தில் மல்லர் மட்டும்தான் இந்த பணியை செய்ய முடியும். வேற யாராலும் செய்ய முடியாது. அடுத்துள்ள தலைமுறைகள் செய்யுமா? செய்யாது. அப்படிப்பட்ட நிலையில் அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டுமா வேண்டாமா என்பது குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு இந்த பாண்டியர்களுடைய கூச்சல், நான் தான் பாண்டியர்கள் அப்படின்ற கூச்சல் இன்னைக்கு கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கு. இந்த சங்கரன் கோயில்ல பாண்டியர் மரபு மரபினர் என்று ஒரு டிஷர்ட் போட்டு அங்கே இளைஞர்கள்லாம் எழுச்சியோடு இருக்கக்கூடிய அந்த நிலையில பாண்டியர்னு போடக்கூடாது என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையெல்லாம் உங்களுடைய வரலாறை கொண்டு வா, எப்படி நீ பாண்டியர்னு சொல்லுவ, உக்கிரபாண்டியன் வகைரான்னு எப்படி சொல்லுவ, ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு கட்டிய கோயில் அது, உக்கிரபாண்டியன் என்ற மன்னர் கட்டுகிறார். அப்ப இப்படி கேட்கிறாரு. நாம் எப்படி எங்க வந்து வரலாறு எடுக்க முடியும்? மீண்டும் பாண்டியர் வரலாறைத்தான் கொண்டு போய் நாம் மெய்ப்பிக்க முடியும். இல்லைன்னா சொல்லுவியா சும்மா? உக்கிரபாண்டியன் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்தவன் என்று உன்னால் எப்படி சொல்ல முடியும்? எங்கே இருக்கிறது உன்னுடைய வரலாறு? மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்கின்ற புத்தகத்தில் தான் இருக்கிறது, செந்தில் மல்லரிட்டு தான் இருக்கிறது. தன்னிச்சையான செயல்பாடு என்பது மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும். இப்ப நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தன்னெழுச்சியாகத்தான் இருக்கிறதே தவிர ஒரு நிறுவனம் வயப்படவில்லை. இதுதான் இங்க பிரச்சனை. ஒரு நிறுவனமாக இருந்தால் மட்டும்தான் நாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வர முடியும், இல்லை என்றால் வர முடியாது. ஆங்காங்கே கிளர்ச்சிகள் ஏற்படுகிறது, தன்னெழுச்சியாக நடக்கிறது. இந்த தன்னெழுச்சி என்பது இதற்கு முன்பு நடந்திருக்கலாம் நடந்திருக்கலாம் ஆனால் இனிமேல் அப்படியான ஒரு நிகழ்ச்சி நடக்கக்கூடாது. ஒரு நிறுவனத்தின் கீழ் வர வேண்டும். இன்னும் சொல்ல போனால் நாம் ஒரே குடையின் கீழ் வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதற்கு ஒரு சரியான தலைமைகளையும் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரு இலக்குகளின் அடிப்படையில் நாம் செயல்பட வேண்டும். ஏதோ விளம்பரத்திற்காக ஆங்காங்கே சிறு சிறு வேலைகளை செய்து கொண்டிருப்பதில் எந்த விதமான நியாயமும் இல்லை. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இன்றைக்கு ஒரு பெரும்பான்மை சமுதாயம். பாண்டியர் அரசு என்று நாம் பெருமை பீற்றிக் கொள்ளுகிறோம். ஆனால் இன்றும் திராவிட கட்சிகளுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் தேசிய கட்சி என்று சொல்லக்கூடிய கட்சிகளுக்கும் பூஜா பிடிக்கிற வேலைகளை செய்கிறோம்.
இன்னும் சொல்ல போனால் அண்ணாமலை அவன் தலைவர்னு ஏத்துக்கிறல்ல, அவன் யாரு, எங்க இருந்தான்? ஏன் சங்கிலி மல்லரை உன்னுடைய தலைவனாக ஏற்றுக்கொள்வதற்கு உன் மனம் தயங்குகிறது? நம்முடைய சகோதரர் அல்லவா அவரு? என்ன இருந்தாலும் நம்முடைய உறவினர் இல்லையா? அப்படிப்பட்ட ஒருவரை நாம் தலைவராக கொள்ள வேண்டுமா வேண்டாமா? ஸ்டாலின் உன்னுடைய தலைவராக நீ ஏற்றுக்கொள்கிறாய், அவன் யார்? அவன் இந்த தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம் இருக்கிறான்? இப்படி சிறுபான்மை மக்களை, சிறுபான்மையினரை தமிழர் நாட்டுக்கும் தமிழ் மக்களுக்கும் சம்பந்தமில்லாதனை நீ தலைவனாக ஏற்றுக்கொண்டு சுமந்து கொண்டு திரிகிறாய். உன்னுடைய சகோதரனை, இங்க இருக்கிற சகோதரனை மறந்துவிட்டு புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆட்சி அதிகாரம் நாம் பெற வேண்டும். சும்மா மீண்டும் பாண்டியர் வரலாறு புத்தகம் வெளிவருது அப்படின்னா எதுக்காக வெளிவருது? அதனுடைய நோக்கம் என்ன? ஒரு காலத்தில் பாண்டியர்களாக அரச குடியினராக நாம் இருந்தோம், பின்பு வீழ்த்தப்பட்டோம், மீண்டும் அந்த இடத்துக்கு வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தானே இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறது. வெத்து பெருமை பேசிக் கொண்டிருப்பதாக அந்த புத்தகம் எழுதப்படுகிறது. அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் பேசும்போது சொல்லுவார், இந்த இரண்டாம் பதிப்பு புத்தகம் வெளிவந்தால் அது ஒரு பிரபாகரனை உருவாக்கும் என்று சொல்லியிருக்கிறார். அது உண்மை. நிச்சயம் தமிழ்நாட்டில் பிரபாகரன்கள் உருவாகுவார்கள் இந்த மீண்டெழும் பாண்டியர் வரலாறு என்ற புத்தகத்தால் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பாண்டியர் மரபினருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.